Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கி நம்ம கிச்சனில் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ், ப்ராபப்ளி உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ வாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பண்ணக்கூடிய ஐட்டத்துக்கு தேவையான பொருள்கள் அப்படின்னு பார்த்தாக்கா எல்லா காய்கறியும் எடுத்துன்னு இருக்கேன். 3 கலர் கேப்சிகம் எடுத்திருக்கேன், கேரட் எடுத்துன்னு இருக்கேன், சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துன்னு இருக்கேன், தக்காளியை நேர் நேராக கட் பண்ணி எடுத்துன்னு இருக்கேன். அதுக்கப்புறமா மசாலா சாமான்கள்னு பார்த்தா இது பட்டை, லவங்கம், ஏலக்காயை நான் பொடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். அது ஒரு அரை டீஸ்பூன், 1 டீஸ்பூன் காரப்பொடி, 2 டீஸ்பூன் தனியா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 பிரிஞ்சி இலை எடுத்துட்டுருக்கேன். கல்பாசி வந்து சும்மா அவ்வளோ பெரிய பீஸ் எடுத்துட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை கப்பு தயிர், குட்டி லெமன், ஒரு அழக்க அதாவது ஒரு டம்ளர் அரிசி எடுத்துட்டுருக்கேன். ஒரு 8லேருந்து 10 முந்திரி பருப்பை நனைச்சி எடுத்துட்டுருக்கேன். இதை அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ட்ராவல்க்கெலாம் எடுத்துன்னு போகிற மாதிரி ஒரு வெஜிடபிள் பாத். இது கூடவே நீங்கள் வெறும் தயிரில் பிளாக் சால்ட்டும் காரப்பொடி போட்டு மட்டுமே எடுத்துன்னு போனால் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஒரு 2 டீஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். நான் முழுக்க முழுக்க நெய்லேயே தான் பண்ண போகிறேன். காரணம் என்னென்னா இந்த வயிற்று புண்ணெல்லாம் ஆறணும், அதுக்கோசரம். நீங்கள் வந்து 1 டீஸ்பூன் நெய்யும் 1 டீஸ்பூன் எண்ணெயும் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் அடுப்பை சின்னதாக வைக்கிறேன், இது மெல்ட் ஆகட்டும். ஸோ இப்போ நான் 1 டீஸ்பூன் சோம்பும் அந்த கல்பாசியும் அதோட போட்டுக்கிறேன். கூடவே 2 ஸ்மால் பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். இப்போ மெல்ட்டாக எடுத்து கொஞ்சம் அடுப்பை பெருசு பண்ணிக்கலாம். ஸோ கரம் மசாலா, தனியா பொடி, காரப்பொடி, மஞ்சள் பொடி தான், நாட் கரம் மசாலா. அந்த பட்டை, லவங்க, ஏலக்காயை நான் பீஸாக போடாமல் பொடி பண்ணி போட்டிருக்கேன். சரி, ட்ராவல் டைமில் நீங்கள் என்ன பண்ணுறது, நம்மளால் இதெல்லாம் எடுத்து எடுத்து வைக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் அழகாக இதை பண்ணிவிட்டு இலையில பேக் பண்ணி பொட்டலமாக கட்டி கட்டு சாதம் மாதிரி எடுத்துன்னு போனேன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். வெளியிலலாம் பிரியாணியெல்லாம் வாங்கி சாப்பிட வேண்டாம், இதுவே நமக்கு போருமாக இருக்கும். ஸோ இப்போ இது வாசனை வர ஆரம்பிச்சுடுத்து. நான் இப்போ இதோட காய்கறிகள் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், கொஞ்ச நேரம் ஆகும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1 or 2 minutes கழிச்சு காமிக்கிறேன்.
இப்போ நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன், ஜாஸ்தி இல்லை. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டுட்டா நல்லாயிருக்கும். நான் ரெடிமேடு யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கேரட், தக்காளி, 3 கலர் கேப்சிகம். செம்மையாக வாசனை வருது. அடுப்பை கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். இந்த பட்டை லவங்க ஏலக்காய் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுன்னு பண்ணச்ச இன்னும் வாசனை நமக்கு ஜாஸ்தியாக கிடைக்கும். நல்லா
பொடியாக போடச்ச ஒரு திருக்கடிகை, அதாவது 3 விரலால் மட்டுமே எடுத்து போடுங்க. பிரியாணி மசாலா, புலவு மசாலா வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். வெரி வெரி மைல்டாக இருக்கும் சாப்பிட்டாக்கா.
இப்போ நான் உப்பு ஆட் பண்ணிவிடுறேன். ஜென்ரலாக உப்பு ஆட் பண்ணால் காய் இன்னும் கொஞ்சம் கூட சீக்கிரமாக வதங்கும். நான் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அரிசியெல்லாம் கலந்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு வேளை இது வேணுமா இருந்ததுனாக்கா, உப்பு வேணுமா இருந்தால் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் 2லேருந்து 3 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆட் பண்ணலை, வெறும் ஒரு 3/4 டீஸ்பூன் காரப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஓரளவுக்கு குக்காருது. எண்ணெயில் வந்து அந்த சாரி நெய்யில் வந்து இது வந்து காரப்பொடி இதெல்லாம் பிரிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நான் ஜஸ்ட் ஒரு அரை கப்பு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு 1 or 2 minutes நல்லா அந்த உப்பு காரம் இறங்கட்டும். அடுப்பை சின்னதாக தான் வச்சுருக்கேன். இதுக்கு நடுவில் போய் நான் அரிசியை அலம்பி எடுத்துன்ட்டு முந்திரி பருப்பு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த எண்ணெயெல்லாம் அழகாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுத்தோ. இதுக்கு மேலே நான் முந்திரி பருப்பு அரைச்சி வச்சதை போடுறேன். இது பியூர்லி ஃபார் ரிச்னஸ் தான். நல்ல ஒரு ரிச்னஸ் கொடுக்கும். இப்போ ஒரு டம்ளர் அரிசி எடுத்துட்டேன் இல்லையா, அதுக்கு 2 டம்ளர் ஜலம் எடுத்துட்டுருக்கேன். பார்த்தேன்னா நான் வந்து ரெகுலராக குக் பண்ணுற அரிசின்னு பார்த்தா ஸ்டீம் ரைஸ் தான் எங்கள் ஆற்றுல நாங்கள் சாப்பிட்றது. நான் அதே அரிசியே எடுத்துட்டுருக்கேன். ஸோ இப்போ அதெல்லாம் எனக்கு ஜென்ரலாக பெங்களூரில் எங்களுக்கு சாதம் கெட்டு போகிறது அதெல்லாம் ஆறுதில்லை. சோஃபார் அது மாதிரி எதுவும் ஆகலை. ஸோ அதே மாதிரி நீங்களுமே இப்போ இந்த மாதிரி அரிசியிலேயே பண்ணி ட்ராவலுக்கு எடுத்துன்னு போனோம் அப்படின்னாக்க நமக்கு கண்டிப்பாக கெட்டு போகாது. இப்போ இந்த பாஸ்மதியெல்லாம் கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாச்சுன்னா எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுமோ தெரியாது. நம்ம நார்மல் குக் பண்ணுற அரிசியிலேயே இதை பண்ணி பாருங்கோ, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கப்புறமா நான் எலுமிச்சம்பழம் இதோட ஆட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நம்ம அடுத்தாப்பில் இந்த சின்ன லெமன் இருக்கு இல்லையா, அதை பிழிஞ்சு எடுத்துட்டாச்சு. இதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிவிட்டு அதோட நம்ம குக்கர் மூடியை மூடி 2 விசில் ஆனது கையோட, இது நார்மல் சாதம் இல்லையா, ஸோ அதனால் 2 விசில் வந்த கையோட சின்னது பண்ணி ஒரு 2 to 3 minutes ஆனதுக்கப்புறமா பிஃபோர் தேர்ட் விசில் வரத்துக்குள்ளே ஆஃப் பண்ணிட்டேன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இப்போ உப்பு காரம் ரெண்டுமே பார்த்துக்கோங்க. காரம் வேணும்னா கொஞ்சம் காரப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஒரு பச்சை மிளகா எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வேணும்னாலும் தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படியே இருக்கட்டும். இதை நம்ம இப்போ மூடி போட்டு கொஞ்சம் அடுப்பை பெருசு பண்ணிடலாம். 2 விசில் வந்து சின்னது பண்ணி 3 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணால் போதும். பாருங்கள், சாதம் நல்லா இதுவாகி குக் ஆகிடுத்து. வெறும் தயிரில் நான் வந்து பிளாக் சால்ட்டு, கொஞ்சம் உப்பு, காரப்பொடி தொட்டுக்கிறதுக்கு போட்டுருக்கேன். இதில் கொஞ்சம் ஒரு ரொம்ப ட்ரையாக பிரியாணி மாதிரி ரொம்ப பண்ணாமல் இந்த பதத்தில் பண்ணிங்கன்னா நீங்கள் பேக் பண்ணி எடுத்துன்னு போகிற நேரத்தில் கரெக்டான பதத்துக்கு வந்துடும். ஸோ அதனால் இந்த உங்களுக்கு காட்டணுன்றதுக்கோசரமே இந்த பதத்துக்கு நான் பண்ணியிருக்கேன். இப்போ சம்மர் வெக்கேஷன் எல்லா பசங்களுக்கும் எக்ஸாம் முடிஞ்சிடுத்து இல்லையா, சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு ஒரு ஒரு ஸ்கூலில். ஸோ வீக்கெண்டில் ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு காத்தால் கிளம்பி சாயங்காலம் போயிட்டு வரத்துக்கெலாம் இந்த மாதிரி ஒன்றை கையில் எடுத்துன்னு போகலாம். ஆக்சுவலி ஹோட்டலில் சாப்பிட்றது ஒரு விதத்தில் ஃபன் அப்படின்னா கூட கையில் இந்த மாதிரி எடுத்துன்னு போய் உக்காந்து சாப்பிட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு பார்க்கு இந்த மாதிரி எங்கேயா போகிற நேரத்தில் ஒரு பெரிய பாக்ஸில் பண்ணி எல்லாருமே ஒன்றா ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்றச்ச அதோட சந்தோஷமே தனியாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு இலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கீழே ஒரு பேப்பர் எடுத்துன்ட்டு இந்த மாதிரி இதை அழகாக இப்படி ரோல் பண்ணிவிட்டு இந்த சைடு வாக்குலேயும் நீங்கள் நீட்டாக மூடி நூல் கட்டி எடுத்துன்ட்டிங்கனாக்கா சூப்பர் கட்டு சாதம் நமக்கு ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி அழகாக பேக் பண்ணி தனித்தனியாக எல்லாருக்கும் எடுத்துன்ட்டு எல்லாம் அப்படியே சாப்பிட்லாம். ஈகோ ஃப்ரெண்ட்லி, மக்கக்கூடிய சாமான்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்கணும்னு நினச்சா இதை அலுமினியம் பேப்பரில் வெளியில் ரேப் பண்ணிங்கன்னா ஹீட்டு ரீட்டைன் ஆகும். ஸோ இப்படி தான் அழகாக எடுத்துக்கணும். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.